சரி, அறிஞர் கருத்துக்கு வருவோம். ஆசிரியர் தலையங்கத்திலே அறிஞர் கருத்துக்குள்ள நிலையான அமைதியும் அன்புமே மனதை பராமரிப்பதற்கான ஆதாரமாகும்.
ஆசிரியங்க
என்ன ஒரே அன்பில் நிற்கிறீர், எங்களே அன்பு வரை இல்லைன்னு.
அவருக்கு அப்படி
சரி, நோயை மாற்றாவிட்டால் நிலைமை இன்னும் கடினமாகும். என்ன மரணமா? மரணம் தானே நோயை மாற்ற சாவுதான்.
பிறகு சாவுதான்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என்றான் வள்ளுவன். சரியா சொல்லிக்கிறார் பாத்தியோ? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என்றான் வள்ளுவன். மருந்து என்ற அதிகாரத்தில் வள்ளுவன் கூறிய மேற்படி குறள் நோய்க்கானதாயினும் அந்த குறள் எங்கெங்கு என்னென்ன சிக்கல்கள் உள்ளதோ அவை அனைத்துக்கும் அகிது பொருத்தமாகும்.
ம்
சரியோ? எங்களுக்கு எங்கேயோ கொண்டு வர பேரண்டை விளையாட்டையா? அந்த வகையில் இலங்கை திருநாட்டின் அவலத்துக்கும் அதன் வீழ்ச்சிக்கும் மூல காரணம் இனப்பிரச்சனை என்பது வெளிப்படையானது. இருந்தும் அந்த உண்மையை இன்னும் தென்பகுதி சரியாக உணரவில்லை. நாங்கள் உணர்ந்துட்டு உணரப்போகுது என்று யோசித்த நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களும் அவர்களுக்கு அது தெரியும் என்று யோசித்தோம், அதுவும் பிழைச்சி போச்சு.
ம்
சரியோ?
கஷ்டம்தான்.
இங்குதான் நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற குறளின் பொருள் உணரப்பட வேண்டியதாக உள்ளது. ஆம், முதலில் நோய் என்ன என்பதை கண்டறிய வேண்டும்.
ம் ம் என்ன வருத்தமான பாகம்.
பிரச்சனைக்கு என்ன நோய் என்று கண்டுபிடிக்கும். பின்னர் நோய்க்கான காரணத்தை அறிவது அவசியமாகிறது. அடுத்து அந்த நோயை குணப்படுத்த வல்ல மருந்து எது என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
எனினும் நம் நாட்டில் நோய் என்பது இன்னமும் கண்டறியப்படவில்லை. இன்னும் கண்டறியப்பட்டாலும் கண்டறியப்படாத மாதிரி நடிக்கிறது.
நடிக்கிறது
நடிப்பு நித்திரையாக கிடக்கிறவனையும் ஒழுப்பலாம், நித்திரை போல் நடிப்பவனையும் ஒழுப்பவே இல்லாது இல்லையோ?
கஷ்டம்.
நிலைமை இதுவாக இருக்கும்போது அந்த நோய் ஏற்பட காரணம் என்ன என்பது, அதற்கான தீர்வு என்ன என்பதும் பற்றி ஆராய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போகிறது. இதை இன்னும் சுருக்கமாக கூறினால், நோயை கண்டறியாமல் இருக்கும்போது நோய் முற்றி அது தனது தாக்கத்தை காட்ட தலைப்பட்டுவிடும்.
ம்
சரி, ஆக இது மரணத்தில் கொண்டே முடிச்சு விட்டுரும். உண்மை இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விடுத்து தமிழ் மக்களுக்கு எதிராக போர் தொடுத்து தமிழ் மக்களை கொன்று குவித்து பேரினவாதம் இழைத்த அட்டூழியம் இன்று இலங்கையை கந்தர் நிலைக்கு ஆளாக்கியுள்ளது. அதுதான் நிலைமை. மக்களை அழித்து என்ன நிலைக்கு வந்திருக்கு.
ம்
இதற்கு மேலாக இலங்கையின் பொருளாதாரம் பேராயுதங்களாக வெடித்து சிதறின. கூடவே அனைத்து மட்டத்திலும் ஊழல் கலாச்சாரம் உச்சம் பெற்றது. இருந்தும் இன்னமும் நாடு திருந்தவில்லை. இன்னும் திருந்த இல்லை, திருந்த வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்புகள் ராஜா, வாய்ப்பு இல்லை.
ஆக இத்தகு நிலைக்கு மூல காரணம் இனப்பிரச்சனை என்பதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உணர்ந்து கொள்ளும் என நம்பலாம்.
ம்
நம்புறேன் இருப்போம், அது நம்புறேன், நாங்களும் நம்புறோம் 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 <laughs> நம்பிக்கொண்டே இருக்கிறோம்.
நாங்கள் நம்புகிறோம், நம்பிக்கொண்டே இருக்கிறோம்.
எங்கே ஏமாற்ற போறீங்களோ, இங்கே கொண்டு எங்களை விழுத்த போறீங்களோ தெரியல.
ஏனெனில் இந்த நாட்டு மக்கள் அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த முற்பட்டதற்குள் ஏறவே இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தவர்கள் இனவாதம் பேசி நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள். எனவே இனியும் அவர்கள் ஆட்சி பீடம் ஏற்றினால் இந்த நாடு தாங்காது ஐயா என்ற அடிப்படையிலேயே Anura Kumara திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தை மக்கள் அரியணை ஏற்றினார்கள். ஐயோ வேண்டாம், எங்களுக்கு இதெல்லாம் பட்ட துன்பம் போதும் காணும், நாங்கள் இனியாவது இப்போ மாறுவோம்.
ம். காணும் பொங்கியழு.
பொங்கி எழு மனோராண்டு பொங்கி எழுந்து விட்டாங்க, போட்டு எல்லாத்தையும் மாற்றி போட்டு விட்டாங்க. சரி கதை.
ம்.
எனினும் அனுரவின் அரசாங்கமும் இனப்பிரச்சனை என்பதை கடந்து செல்ல முடியும் என நினைத்தால் நாடு இன்னும் அதல பாதாளத்தில் வீழ்வதாகவே இருக்கும். அவையும் அதை அப்படியே விட்டுட்டு போனால் கிரைச்சல் தான். ஆகையால் இந்த நாட்டில் நடந்த எந்த போர்க்குற்றங்களையும் தட்டிவிடலாம் என அனுர அரசு நினைக்காமல் அதற்கெல்லாம் உரிய நீதியை வழங்கிய தமிழ் மக்களின் கண்ணீருக்கு பதில் கூற வேண்டும்.
ம்.
அப்போதுதான் இனப்பிரச்சனைக்கான தீர்வு சாத்தியமாகும். அப்போ இவர்கள் அதை உணரணும். யார்? அனுர அரசாங்கம் உணரணும். ஏன் மக்கள் எனக்கு போட்டார்கள், ஏன் தன் மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள், சிங்கள பக்கமும் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தினார், முந்தைய அரசுகளால் துன்பம் துயரங்களை அனுபவிச்சோம், இனி மேலாதப்பா இப்படி எங்கள்ட நாடு குட்டுச்சுவராகுது, துளைஞ்சு போகுது, வடைஞ்சு போகுது என்று தான் மாற்றினாங்க.
ம். ம்.
அப்போ எங்களுடைய ஆக்களும் அதுதான் மாற்றினோம். எங்களை ஆக்கள் ரெண்டு விதத்துக்கு மாற்றினோம். எங்களை ஆக்கள் ஒற்றுமை இல்லாமல் போச்சுனோம், எங்களை ஆக்கள் சிதறஞ்சு போய்க்கணும், உவைக்கு இல்லாமல் இனி எங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிற மாதிரி தெரியல, உவையை நாங்கள் மாற்றி விடுவோம், மாற்ற கூட எல்லாம் வண்டி போட்டு மாற்றி விட்டாங்க.
ம். சரியா மாட்டான்.
எங்களுடைய ஒற்றுமையினவும் இதுக்கு ஒரு முழு காரணம் இல்லையோ? அது நாங்கள் யாராலும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
மறக்கல, அதை மறக்கவும் முடியாது.
அப்போ அங்கத்த மக்கள் அந்த மாதிரி எங்களுடைய தமிழ் மக்களும் என்ன செய்தார்கள், ஒரு மாற்றத்துக்கான அரசை கொண்டு வருவோம் என்று அவர் விரும்பினார்கள். அவரை தொட்டு பார்க்க கூட ஆசைப்பட்டார்கள்.
ம்.
என்ன அவருக்கு நாங்கள் போட் போடுவோம் என்று உறுதியளித்தார்கள். போட்டார்கள், வந்தார்கள், 4 பேரை அனுப்பியும் விட்டார்கள்.
<laughs>
சரியா? பாராமன்றத்துக்கு 3 பேரை அனுப்பி ஒரு ஆள் தேசிய பட்டியலில் போனார்.
போனஸ்.
அப்போ 4 பேரும் போய் அப்போ எங்கள்ட வடக்கு மக்களும் இப்படி கஷ்டப்பட்டு அவர்களை நிலைநிறுத்தி விட்டார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவர் திரும்பி பார்ப்பதாக தெரியவில்லை.
ம்.
இதுவரைக்கும் செய்கிறேன் செய்கிறேன், அங்கே செய்கிறேன், இங்கே செய்கிறேன் ஐயா சுமந்திரன் ஐயா சொன்ன மாதிரி எல்லாம் பறந்து விட்டனவா வாக்குறுதிகள். அதை தான் நாங்களும் திருப்பி கேட்கணும். அவர் ஒரு சட்ட வல்லுநர், அவரே கேட்கிறாருன்னா நாங்கள் கேட்கறது என்னதான் போ, அவரே கேட்கிறார் எங்கே போட்டுது எல்லாம் உண்டு இல்லையே.
ம். தப்பு.
அப்போ அரசாங்கத்தை நாங்கள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
ம்.
அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
என்ன செய்வோம்? நாங்கள் விடைபெறுவோம்.
நாங்கள் விட வருவோம். நாங்கள் என்ன செய்கிறோம்? இதைத்தான் செய்யலாம், இதைத்தான் சொல்லலாம், நாங்கள் மக்களுக்கு தான் சொல்லலாம், நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்ல முடியாது. அரசாங்கம் எங்களை கேட்காது. கொண்டே வச்சு விசியடியல் விசாரணை தான் செய்யலாம், வேறு ஒன்றுமே செய்யலாது.
<laughs>
என்ன அந்த விசாரணையிலிருந்து நாங்கள் விலகப்பட வேண்டும் என்றால் சொன்ன செய்திகளை சொல்ல வேண்டும். கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லி போட்டு இருக்க முடியாது.
இப்படி நடக்குதுன்று
மேலதிகமாக கதைக்க போனால் சிக்கு பக்கம் வந்துடும்.
இல்லைங்க.
சரி, ஆனால் உண்மைகளைத்தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
சரி, அப்போ என்ன செய்யறது? எங்கள்கிட்ட ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். இன்னும் ஒருக்கா சொல்கிறோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.